ஓம் ஆதியே அருளே போற்றி போற்றி. ஓம் ஆலய கண்டனே போற்றி போற்றி. ஓம் விருத்தாச்சலனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் ஈசன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்த அந்த நபர் இப்பொழுது உன்னை சந்திக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். உன்னை வந்து சந்திப்பதற்கு வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அவர் உன்னை சந்திக்கும் பொழுது நான் சொல்வதை அவரிடம் நீ பேசு என் தங்கமே. உன் வாழ்க்கையில் வந்து துன்பங்களையும் உனக்கு சோதனைகளையும் நினைக்கும் போது கோபத்துடன் அல்ல, புன்னகையுடன் கடந்து செல்ல கற்றுக்கொள் என் தங்கமே. அந்த புன்னகை உன்னுடைய பலம், அந்த அமைதியே உன்னுடைய வெற்றி. உன்னை வாட்டிய கஷ்டங்களை சிரித்தபடியே நீ தாங்கும்போது, உன்னை கலங்கடித்தவர்களை பார்த்து மனம் அசையாமல் இருக்கும் பொழுது அது நீ என்னை வந்தடைந்ததற்கான அர்த்தமாகும். உலகமே எதை கொடுத்தாலும் நீ உடையாமல் சிரித்து கற்றுக்கொள் என் தங்கமே. உன் உள்ளத்தில் என் அருள் நிறைந்தது என்று அர்த்தம். உன் வாழ்க்கையை கெடுத்த அந்த நபர் வரும்பொழுது நீ எப்பொழுதும் போல சாதாரணமாக சிரிப்புடன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு புத்தி வரும் என் தங்கமே. உன்னை வாழ்க்கையில் கெடுத்த சென்ற அந்த நபர் உன் உயிருக்கு உயிரான உன் துணைதான். அவரே இப்பொழுது உன்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றார். தேவையில்லாமல் உன்னோடு சண்டை வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. அதனால் தான் உன்னை இப்பொழுது அவர் சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உன் அப்பன் சொல்வதை கேள் என்று என்னிடம் நீ தஞ்சம் அடைந்து விட்டாய் என் தங்கமே என்று நான் உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். அவர் வரும்பொழுது நீ அமைதியாக இருந்துவிடு என் தங்கமே. அவர் ஏதாவது உன்னிடம் பேசினால் கூட உன் சிரிப்பின் மூலமாக பதில் கூறி அனுப்பிவிடு என் தங்கமே. இந்த நேரத்தில் நீ மிகுந்த சந்தோஷத்துடனும் வலிமையுடனும் தைரியத்துடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கான பாதையை நான் ஏற்று அமைத்து வைத்திருக்கின்றேன் என் குழந்தையே. நல்லதோ கெட்டதோ என நீ எண்ணியதை நான் உனக்கு கொடுப்பேன் தங்கமே. நம்பிக்கையாக தான் கடந்து செல் என் தங்கமே. உன்னை விட்டு சென்ற விட்டேன் என்று நீ தப்பான கணக்கை போட்டு விடாதே. உனக்கு வேண்டியதை உன் அப்பன் நான் தந்து விடுவேன் தங்கமே. உனக்கு வர வேண்டியவற்றை எல்லாம் நீ அறிந்து இருக்க மாட்டாய் என் தங்கமே. ஆனால் அது உனக்கு ஆனந்தத்தையே கொடுத்து செல்லும் என் குழந்தையே. ஆகையால் உன் உள்ளத்தில் பயத்தை விலக்கி அன்பை மட்டும் வைத்துக்கொள். நான் எளிதில் தீர்மானித்த கதையில் நீ நம்பிக்கையோடு செல்ல வேண்டும் என் தங்கமே. நான் உனக்கு அனைத்தையுமே உனக்கு கொடுத்திருக்கின்றேனே தவிர உன்னை எந்த விதமான சிக்கலிலும் சிக்கிக்கொண்டு வைத்து விட மாட்டேன். உன்னுடைய இல்லத்தில் விரைவில் ஒரு மங்கள செய்தி நிகழப்போகின்றது. நீ நினைக்கும் போது கூட நடக்காதது என்று நீ எண்ணியது இப்பொழுது என்னுடைய அருள் சக்தி மூலமாக நடக்கப் போகின்றது. நீ என்னை வணங்கியதனால் உனக்காக இந்த அப்பா அருள் சக்தியும் எல்லாம் அவர்களின் கண் திருஷ்டிகளெல்லாம் முறித்து விட்டேன் என் தங்கமே. உன் மனதில் இருந்த சந்தோஷங்களையும் மன நிம்மதிகளையும் மாயங்களையும் முடக்கிவிட்டு உனக்கான நான் நின்று கொண்டிருக்கின்றேன் தங்கமே. உனக்காக இந்த அப்பன் நான் நிர்ணயிக்கப்பட்டதை உனக்கு தரப்போகின்றேன். அதனால் நீ கவலைப்படாதே. நான் தரப்போகின்ற இந்த இடத்தில் அர்த்தம் உனக்கு அது கிடைக்கும் போது தெரியும் என் தங்கமே. இந்த அபூர்வம் இந்த வாழ்க்கையில் அந்த அபூர்வத்தை நோக்கி அழைத்து செல்லு கொண்டிருக்கின்றது உன்னை. இது நாள் வரை இந்த தடைகளை எல்லாம் நான் நீக்கிவிட்டேன் என் தங்கமே. இனி நீ மகிழ்வோடு உன் வழியில் சென்று கொடு என் தங்கமே. உனக்கும் இனி உன் குலம் செல்வ செழிப்போடு வாழப்போகின்றது. நீ மகிழ்வோடு வாழ இந்த அப்பனின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டியதை சரியான நேரத்தில் உன் அப்பன் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். உனக்கான ஒரு மங்கள செய்தி காத்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. அது நிகழப் போகின்றது. நீ எந்த கவலைகளுமின்றி நிம்மதியாக இரு என் தங்கமே. உனக்கு நடப்பதையெல்லாம் மங்களமாக இருக்க உன் அப்பன் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றென்றும் இருக்கும் என் தங்கமே. எதை நினைத்தும் கலங்காதே. உன்னோடு எப்போ உன் அப்பன் துணையாக இருப்பேன் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஆதி அருளே போற்றி போற்றி. ஓம் ஆலய கண்டனே போற்றி போற்றி. ஓம் விருத்தாச்சலனே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.